இயேசு நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு கர்த்தர் தந்த இந்த நல்ல சங்கீத பகுதிகளுக்காக கர்த்தருக்கு நன்றிகளை செலுத்திக் கொள்கிறேன். எந்த நாளிலும் கூட நாம் தியானிக்க இருக்கக்கூடிய ஒரு காரியம் வசனம் 18 சொல்லுகிறது, எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப் போவதில்லை என்று சொல்லி. ஆக இந்த சிறுமை என்று பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா, சிறுமையினுடைய ஒரு பொருள் புறக்கணிக்கப்படுதல் அல்லது ஒதுக்கி வைக்கப்படுதல் அல்லது ஒரு சில சூழ்நிலைகளில் அவமானப்படுத்தப்படுதல், அற்பமாய் எண்ணப்படுதல் என்று அநேக பொருள்படுகிறது. ஆனாலும் கூட இங்கே ஒரு சிறுமையாய் பார்க்கக்கூடிய ஒரு காரியம் பார்த்தீங்கன்னா, சிறுமையிலும் தாவீதின் நம்பிக்கை என்கிற தலைப்பில தாவீதுக்கு வந்த சிறுமையில அவர் நம்பிக்கை யாரை சார்ந்து இருந்தது, எப்படி சார்ந்து இருந்தது என்று சொல்லி இந்த வசனத்திலிருந்து ஒரு சில காரியங்களை நாம் பார்த்து கடந்து செல்வோமாக. தாவீது சொல்லுகிறார், எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப் போவதில்லை. அப்ப இந்த சிறுமை என்பது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையிலே சிறுமைகள் வருகிறது. உலக ரீதியான ஒரு சிறுமைகள் வருகிறது, உறவுகள் ரீதியாக ஒரு சிறுமை வருகிறது, பண ரீதியாக ஒரு சிறுமை வருகிறது, தொழில் ரீதியாக ஒரு சிறுமை வருகிறது, குழந்தைகள் ரீதியாக கூட ஒரு சிலருக்கு சிறுமைகள் வருகிறது. ஒரு சிலருக்கு குழந்தைகளே இல்லை அப்படிங்கிறது கூட ஒரு சிறுமை தான். ஆனால் இன்னும் சிலருக்கு தன் பெத்த பிள்ளைகளாலே கூட சிறுமை வருகிறது. அப்படிதான் தாவீதுக்கும் ஒரு சிறுமை வந்தது. தன் சொந்த குமாரனாகிய அப்சலோம் மூலமாக ஒரு சிறுமை வந்தது. ஆனாலும் கூட இன்று நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தாவீது வெளியூரிலிருந்து சிக்லாகுக்கு வருகிறார். 1 சாமுவேல் அதிகாரம் 30ஆம் வசனத்தை 30ஆம் அதிகாரத்தை பார்த்தீங்கன்னா அதுல ஒரு சில காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. தன்னோட கூட இருக்கக்கூடிய கூட்டத்தாரோட மனுஷரோட சிக்லாகுக்கு கடந்து வரும்பொழுது பார்த்தீங்கன்னா, அந்த பட்டணம் வந்து அக்கினியினாலே சுட்டெரிக்கப்பட்டிருக்கிறது. அதை பார்த்த தாவீது அதிர்ந்து போகிறார். அந்த பட்டணத்தை ஏன் இப்படி சுட்டெரிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாம் போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, அங்கே யாருமே இல்லை. பெண்களும் குழந்தைகளும் ஆடு மாடுகளும் எல்லாமே கொள்ளையாடி போய் கொண்டிருக்கிறது. அப்ப எல்லாருமே திகைச்சு போய் நிற்கிறாங்க, என்ன நம்முடைய பட்டணம் இப்படி சுட்டெரிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி. அந்த ஒரு வருத்தத்தை தாங்க முடியாம அழுவதற்கு பலன் இல்லாத அளவுக்கு அழுகிறாங்க. எல்லாருமே சேர்ந்து தான் அழுகிறாங்க. தாவீது அவங்க கூட இருந்த எல்லா மனுஷரும் சேர்ந்து தான் அழுகிறாங்க. இந்த விஷயத்திலேயே தாவீது நொந்து போயிருக்கிறாரு, அவர் கூட இருந்த ஜனங்களும் நொந்து போயிருக்கிறாங்க. உடனே அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு கிரியை ஒரு நயவஞ்சகமாக செயல்படுது. பார்த்தீங்கன்னா ஒரு காரணம் சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா வேலைக்காரிக்கு புள்ள சாக்காடு அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு காரணம் எப்பவுமே வச்சிருப்போம்.
சில பேர் பார்த்தீங்கன்னா, பாஸ்டர் நல்ல தண்ணி வரல, அதனாலதான் ஆராதனைக்கு நான் வரலைங்க அப்படின்னு சொன்ன ஆளுகளையும் நான் பார்த்துருக்கிறேன். அப்போ ஒரு சில காரணங்களை நம்ம வச்சிருப்போம், இந்த காரணத்தினாலதான் நான் வரல. இப்போ நானும் கூட ஒரு காரணம் வச்சிருப்பேன், புதன்கிழமை ஏன் ஆராதனைக்கு வரணும்னா எல்லா வேலையும் எனக்கு லாங்கில் தான் வருது. பாஸ்டருக்கு இன்ஃபர்மேஷன் ஃபர்ஸ்ட் கொடுத்துட்டு இருந்தேன், அன்னூர்ல வேலைங்க, கோயில் பாளையத்துல வேலைங்க, வர்றதுக்கு லேட் ஆகுதுன்னு சொல்லி நம்ம இப்படி ஒரு காரணங்களை வச்சிருப்போம். இங்க இருந்த ஜனங்களும் ஒரு காரணத்தை வைக்கிறாங்க, தாவீதுனாலதான் இந்த பிரச்சனை வந்துச்சு, தாவீது கூட இருந்தனாலதான் இந்த பிரச்சனை வந்துச்சுன்னு சொல்லி தாவீதையவே கல்லெடுத்து அடிக்கிறதுக்கு துணிஞ்சிட்டாங்க. அப்ப தாவீது இப்படிப்பட்ட ஒரு நிலையிலும் கூட தன்னுடைய நிதானத்தை இழக்காமல், தன்னுடைய பொறுமையை இழக்காம, தன்னுடைய கோபத்தை வெளிக்காட்டாம இருந்தார். ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்மளா இருந்தா இப்ப என் கூட ஒரு 10 பேர் இருக்கிறாங்க, இவனாலதான் இவ்வளவு பிரச்சனை அப்படின்னு சொல்லி எனக்கு சட்டை பிடிச்சிட்டா அடுத்த செகண்டே என்னுடைய மாம்ச ஜென்ம சுபாவம், பிறவி குணம், அல்லது என்னுடைய கோபம், அல்லது என்னுடைய உக்குரம் வெளி வருமா இல்லையா அப்படிங்கிறது அது நடக்கக்கூடிய சூழ்நிலையை பொறுத்து தான் நம்மளால சொல்ல முடியும். ஆனா இங்க தாவீது பாத்தீங்கன்னா சொல்லக்கூடிய ஒரு காரியம் என்னன்னா, கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்திக் கொண்டான். அப்போ கூட்டமே உலகமே நம்மளுக்கு எதிராக எழும்பினாலும் சரி, கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்திக் கொண்டான் என்று சொல்லி இங்க நம் வேதத்திலே வாசிக்கிறார். ஏன் இப்படிப்பட்ட ஒரு காரியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தாவீது மிகவும் நெருக்கப்படுகிறான். அந்த நெருக்கம் வந்து நம்மளால நினைச்சிருக்கிறோம், சர்வசாதாரணமா எதை பார்த்து கடந்து போய்க்கிறோம். அந்த தாவீதோட சூழ்நிலையிலிருந்து பாருங்க, அவனுடைய வாழ்வாதாரமே அற்று போயிடுச்சு. அவனுக்கு வாழ்க்கையே இல்லைங்கிற மாதிரி ஆயிடுச்சு. மனைவி இல்லை, குழந்தைகள் இல்லை, ஆடு மாடுகள் இல்லை, வீடு வாசல் இல்லை, ஒண்ணுமே இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையை நான் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா 2004 டிசம்பர் மாசம் 28ஆவது தேதி சுனாமி 26ஆம் தேதி வந்துச்சு. 28ஆம் தேதி நான் ராமகிருஷ்ண ஹாஸ்பிட்டலில் நர்சிங் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அப்போ நாங்கள் ட்ரஸ்ட் மூலமா நாகப்பட்டினம் போகிறோம். அங்கே போய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டருக்கு பிணவாடை அடிக்குது. அப்போ இந்த பட்டணம் வந்து அக்னியினால சுட்டரிச்சிருக்குன்னா அக்னி புகை அல்லது அந்த அக்னியினுடைய தீயினுடைய வாசம் சர்வசாதாரணமாக இருக்கும்னு நினைச்சு பாருங்களேன். எல்லாமே கருகி போயிருக்கும். அந்த பட்டணம் வந்து நெருப்பினால சுட்டரிக்க ஒரு பட்டணமா இருக்கிறது. அப்போ அந்த நாகப்பட்டினத்துல கடந்து சென்ற ஒரு அனுபவத்தை என்னுடைய 20 வருஷம் கழிச்சு ஆண்டவர் என்னுடைய சிந்தனைகளை கொண்டு வந்தார். அதற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஏன்னா அவருடைய வாழ்வாதாரமே போச்சு, தொழில் போச்சு, எல்லாமே போச்சு. என்ன செய்யறதுன்னு தெரியாம திகைச்சு போய் நின்று இருக்கிறாங்க பாத்தீங்கன்னா. அப்போ இந்த பட்டணம் சுட்டெரிக்கக்கூடிய நிலையிலும் கூட, வாழ்வாதாரத்தையே இழந்த நிலையிலும் கூட தாவீது செஞ்ச ஒரே ஒரு காரியம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்திக் கொண்டு ஆண்டவர்கிட்ட போறாரு. இப்ப எனக்கு ஒரு நெருக்கமான ஒரு சூழ்நிலை வந்துச்சு பாத்தீங்கன்னா, பண ஆசையை காட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஒரு 50,000 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 20 ரூபாய் மேல 10 லட்சம் ரூபாய்க்கு வேலை இருக்குது, நீங்க கை காசு போட்டு எடுத்து பண்ணுங்க. ஒரு 20,000 ஸ்கொயர் ஃபீட் இருக்கு, ஒரு 6 லட்சம் ரூபாய்க்கு வேலை இருக்கு அப்படின்னு சொல்லி நானும் எனக்கு தெரிந்த 2 சிநேகிதர் இடத்துல பணம் கேட்டு பார்த்தேன் பார்த்துக்கோங்க. ஆனாலும் கூட கர்த்தர் எனக்கு உணர்த்தின ஒரு காரியம், நான் உனக்கு வேலை கொடுத்தேன்னா அது நேர்த்தியா தான் கொடுப்பேன். இருக்கிற கடனை எல்லாம் நான் கட்டி முடிச்சுட்டேன், இன்னைக்கு கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட ஒரு தீர்மானம் பண்றோம். தீர்மானம் பண்ணும் பொழுது பாத்தீங்கன்னா இப்படி மீண்டுமாக கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை என் வாழ்க்கையில உருவாகுது. அப்ப நம்ம அதை நிதானிச்சு அறியணும். இது ஆவியானவராலே வந்ததா, ஆண்டவரால வந்ததா, அல்லது நம்மளுடைய மாம்சத்தை பயன்படுத்தி, அல்லது சத்துருவானவன் ஏதாவது ஒரு வகையில மீண்டுமாக கடனாளியாக போடுற ஒரு கொக்கியா, ஒரு தூண்டிலா அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் பகுத்து பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு தேதிக்கு பார்த்தீங்கன்னா சும்மா அசால்ட்டா வெறுங்கையில போயிட்டு வந்தாலே இன்னைக்கு சம்பாதிச்சுட்டு வரக்கூடிய நிலைகளுக்கு அநேக வேலைகள் இருக்குது. அப்படிப்பட்ட நிலையில நம்ம இப்படிப்பட்ட ஒரு காரியங்கள் நம்ம தலையிடணுமா அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கும்பொழுது கர்த்தர் எனக்கு ஒரு சில காரியங்களை உணர்த்தினார். அதனால இன்னைக்கும் வந்து நான் கடனாளி ஆகாமல் இருக்கிறேன். அதற்காக நான் நன்றிகளை செலுத்திக் கொள்கிறேன். அப்ப தாவீது வந்து இங்கே கர்த்தருக்கு மட்டுமே கடனாளியாக இருக்கிறார். ஏன்னு கேட்டீங்கன்னா, தன்னோடு கூட இருந்த ஜனங்கள் தன்னை அடிக்க துணியும் பொழுது பார்த்தீங்கன்னா தாவீது கர்த்தரிடத்துல போய் தெளிவாய் கேட்கிறார், ஆண்டவரே நான் அதை பின்தொடர வேண்டுமா, அதை பிடிப்பேனா என்று சொல்லி ரெண்டு வார்த்தை தான் கேட்கிறாரு. ஆனாலும் ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை பார்த்தீங்கன்னா, நீ அதை பின்தொடர், அதை பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். மூணாவது ஒரு ஆசீர்வாதத்தை அங்க வைக்கிறார் நம்மளுக்கு. இதை வந்து நம்ம உணர்றதில்லை. எதுவாக இருந்தாலும் ஆண்டவர்கிட்ட தான் போகணும், ஆண்டவரை தான் தேடணும் அப்படிங்கக்கூடிய மனப்பக்குவம் நம்மளுக்கு வருவதே இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா எல்லாமே போச்சு, நம்ம அவ்வளவுதான் முடங்கி போயிடுறோம். இந்த முடக்கத்தை கொண்டு வருகிற ஒரு சத்துருவானவனுடைய கிரியை நம்ம எப்படி மேற்கொள்றது அப்படின்னு சொல்லி நம்ம இன்னைக்கு ஆராதனை வேலையில ஒரு வசனம் என்ன அவன் வல்லமையை சந்திச்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலனையும் தருவேன். அப்ப தாவீது இங்கு வெட்கப்படுகிறார். தன்னோடு கூட இருந்த நண்பர்கள் மூலமாக, தன்னோடு கூட இருந்த சகோதரர்கள் மூலமாக, ஜனங்கள் மூலமாக வெட்கப்படும் பொழுது கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்திக் கொண்ட ஒரு மனுஷன் அவன் எங்க போனாலும் வெட்கப்பட மாட்டான் என்பதில் சந்தேகமே இல்லை. அதனாலதான் நீங்க தாவீது தெளிவாக சொல்லுகிறார், ஒன்றுக்கும் குறைவுபடாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பிக்கணும். அப்ப ஒண்ணுக்குமே குறைவில்லை, எதுலையுமே குறைவில்லை. யோபுவுக்கு வாழ்க்கையில ஒரு நெருக்கம் வந்துச்சு. தன்னோட கூட இருந்த மனைவியே பார்த்தீங்கன்னா தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்றார். அப்ப யோபு பார்த்தீங்கன்னா தன்னுடைய காரியத்துல கண்ணும் கருத்துமாய் இருந்து கடந்து போனார் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நமக்கு இத்தனையும் மீறி, இத்தனை ஆசீர்வாதம் உள்ள வசனங்களை மீறி, இத்தனை வல்லமையுள்ள காரியங்களையும் மீறி நம்முடைய வாழ்க்கையில ஏன் சிறுமை வருதுன்னா, ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரு காரியம் பார்த்தீங்கன்னா அதுதான் இன்னைக்கு ஆராதனை வேளையிலும் கர்த்தர் எனக்கு ஒரு சில காரியங்களை என்னுடைய நினைவில கொண்டு வந்தார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேதவசனம் சொல்லுகிறது, மனுஷருடைய கற்பனைகளின் படியேயும் போதனைகளின் படியேயும் இவைகளை தொடாதே, தீண்டாதே, ருசி பாராதே என்கிற கட்டளைகளுக்கு நீ உட்படுகிறது என்ன? இவைகளை எல்லாம் அனுபவிப்பதனால் அழிந்து போகுமே. இப்படிப்பட்ட போதனைகள் சுயமான இஷ்ட ஆராதனை. அப்ப நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆண்டவர் நம்மளை வந்து ஒரு சில காரியங்களுக்கு விளக்குகிறார். ஒரு சில காரியத்தை தொடாத, தீண்டாத, திரும்பி பார்க்காத, லோத்து மனைவி போல திரும்பி பார்க்காத அப்படின்னு சொல்றாரு. ஆனா நம்மளுக்கு அதுக்கு உணர்வதே இல்லை. இன்னைக்கு அநேகர் பார்த்தீங்கன்னா உணராத ஒரு காரியங்கள் தான். எவ்வளவு சத்தியங்களை கேட்டாலும் சர்வசாதாரண ஒரு தலைமுடி அதுலேயே அநேகருக்கு உணர்வதில்லை. இந்த தலைமுடி வேணாமப்பா, என்னோட ஆண்டவருக்கு பிரியமில்லை, என்னோட ஒழுக்கத்தை நான் காட்டுறேன்னு சொல்லி இன்னைக்கு எந்த ஒரு பசங்களும் வந்து டக்குன்னு போய் பார்த்தீங்கன்னா தங்களுடைய அந்த தலைமுடியை வந்து உடனே கட்டிங் பண்ணி நான் அடுத்த வாரம் என்னுடைய சபையில நான் சாட்சியா நிற்பேன் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைக்கு வருவதே இல்லை. இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். பெண்களும் ஆகட்டும், தங்களுடைய தகுதிக்கு மிஞ்சின அலங்காரங்கள் ஆகட்டும், தங்களுடைய விரல்களில் இருக்கக்கூடிய அலங்காரங்கள் ஆகட்டும், இந்த நெயில் பாலிஷ் ஆகட்டும், மருதாணி ஆகட்டும், டாட்டூஸ் ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் கூட இவைகளை தொடாதே, தீண்டாதே, ருசி பாராதே. இப்ப ஆண்டவர் வந்து நம்மளை அழகாதாங்க படைச்சிருக்கிறாரு. சம்பூர்ண அழகுள்ள ஆண்டவர் நமக்குள்ள இருக்கிறாரு. அப்ப நம்ம எவ்வளவு அழகா இருப்போம், இதை யாருமே உணர்வதில்லை. எல்லாருமே மேலோட்டமா மேலோட்டமா சாமுவேலை போல மேலோட்டமா மேலோட்டமா பார்க்கிறோம். ஆனால் நம்மளுடைய இருதயத்தை பார்க்கிறவர் நம்மளுடைய ஆண்டவர். இதை வந்து அநேகர் உணர்வதே இல்லை. உலக ரீதியான காரியங்களே சுற்றி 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 வருவதனால என்ன ஆகுதுன்னா, நம்மளுடைய வாழ்வாதாரம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை விட்டு விலகி போகுது. இது யாருமே அவ்வளவு சீக்கிரம் உணர்வதில்லை. சாப்பாட்டுக்கு வழி இல்லாத போகக்கூடிய சூழ்நிலையில தான் அநேகர் உணர்றாங்களே தவிர ஆரம்பத்திலே யாரும் உணர்வதில்லை. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சொன்னாரு, வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அரிசி நிறைஞ்சே இருக்குங்க பிரதர், அரிசி எப்பவுமே நிறைஞ்சிருக்கு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போய் கடைசியில் 1 கிலோ வாங்குற சூழ்நிலைக்கு வந்துட்டோம். அப்போ இதுக்கு காரணம் யார்? நீங்க தான். எல்லாம் நேர்த்தியா இருக்கும் போது அதற்குரிய ஆசீர்வாதத்தை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய திராணிய அறிவை நீங்க தான் வந்து சம்பாதிச்சு வச்சிருக்கணுமே தவிர, எல்லாமே போனதுக்கு அப்புறம் வெறுங்கையோடு நான் இருக்கிறேன், ஆண்டவர் எனக்கு விசுவாச சோதனை கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிறது வந்து ரொம்ப தவறான காரியம் அப்படின்னு சொல்லி ஒரு சில காரியங்களை கற்றுக் கொடுத்துக்கிட்டு வந்தேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு கழுத்துக்கு கத்தி வரும்போது தான் நம்ம உணர்றோமே தவிர, அதற்கு முன்பதாகவே ஆண்டவர் வந்து நமக்கு அநேக காரியங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதுக்கு ஒரே ஒரு விஷயம், ஒரே ஒரு காரியம் என்ன அவர் எதிர்பார்க்கிறாருன்னா, உண்மையா இருப்பதை தவிர நான் உங்ககிட்ட என்னத்தை எதிர்பார்க்கிறேன். ஒரே ஒரு டிமாண்ட் தான் நம்ம கிட்ட வைக்கிறார். மனுஷனே, நீ எனக்கு உண்மையா இருப்பதை தவிர நான் உங்ககிட்ட எதுவுமே பார்க்கல. நீ எனக்கு உண்மையா இருந்தீங்கனாலே உனக்கு எல்லாமே நேர்த்தியே வரும், நேர்த்தியே நடக்கும் என்பதில் சந்தேகமே இல்லைன்னு சொல்றாரு. தாவீதும் இப்படி ஆண்டவருக்கு உண்மையா இருந்தார். எது சொன்னாலும் உடனே கீழ்ப்படிதல் இருந்துச்சுங்க. தாவீது கிட்ட ஒரு உண்மையான ஒரு கீழ்ப்படிதல், உண்மையான ஒரு மனம் திரும்புதல். எல்லாரும் சொல்றாங்க பத்சேபாளுடைய விஷயத்துல தாவீது தவறு பண்ணிட்டாருன்னு சொல்லி. ஆனால் முதிர் வயதுல ஒரு வேலைக்காரியை, நல்ல அளவுள்ள வேலைக்காரியை வைக்கும் பொழுது அவளை ஏறு எடுத்து கூட பார்க்கவில்லை என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. அப்போ ஒரு டைம் தப்பு பண்ணிட்டா அப்படின்ட்டீங்கன்னா அதுல இருந்து வெளியே வந்துட்டோம்னா அதோட நம்ம விட்டுறணும். ஏன்னா மறுபடியும் மறுபடியும் அதை செய்யும் பொழுது வேதவசனம் என்ன தெரியுங்களா சொல்லுது, நாய் அதை கக்கினதை தின்பதற்கு ஈடான ஒரு அருவருப்பாக இருக்குது. இப்ப நம்ம வந்து எதை விடணுமோ அதை விட்டுறணும். மறுபடியும் அதுக்குள்ள போனோம்னா அந்த நாய் அதை கக்கிட்டு அதை எப்படி நக்குதோ அதை காட்டிலும் ஒரு அருவருப்பான காரியம் ஒன்றுமே இல்லை. இதைத்தான் இன்னைக்கு ஆண்டவர் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஆகையினால் தாவீதும் அப்படிதான் இருந்தார். தனக்குள்ள இருந்த எல்லா விதமான மாம்ச இச்சைகளை எல்லாத்தையுமே ஒவ்வொரு கட்டத்திலையும் நீக்கி நீக்கி தூக்கி தூக்கி போட்டுக்கிட்டே வந்தார். அப்போ தாவீது வந்து ஆண்டவர்கிட்ட கேட்கும் பொழுது சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்று சொல்லி ஆண்டவர் ஒரு டிமாண்ட் அவருக்கு கொடுக்கிறார், ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். அதன் அடிப்படையில போறார். எந்த ஒரு கேள்வியும் கேட்கல, அவர் சொன்னதை கேட்டு அப்படியே போகிறார். அது போலதான் நம்மளுடைய வாழ்க்கையிலும் இருக்கணும். கிறிஸ்துவுக்குள்ள ஆண்டவர் என்ன சொல்றாரோ, உலகத்தை நம்ம கம்பேர் பண்ண வேண்டாம், உறவுகளை கம்பேர் பண்ண வேண்டாம். ஆண்டவர் நம்மளுக்கு என்ன விதிச்சிருக்கிறாரோ மற்றவங்களுக்கு முன்னாடி நம்மள ஒரு சாட்சியா இருந்துட்டு போகணும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு கர்த்தர் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஆகையினால தாவீதை போல நாம் இழந்த ஆசீர்வாதங்கள், இழந்த ஜெபங்கள், இழந்த உபவாசங்கள், இழந்த வேத வாசிப்புகள், இழந்த புத்தி கூர்மையான அறிவுகள் நிறைய பேருக்கு இருந்திருக்கு. வேதத்தை தியானிக்கிற அறிவு கூட நிறைய பேர் இழந்திருக்காங்க அப்படிங்கும்பொழுது கூட எனக்கு ஆண்டவர் உணர்த்திக்கிட்டு இருக்கிறார். அதனால அது எல்லாத்தையும் இழந்ததை நான் திருப்பிக் கொள்ளணும் ஆண்டவர் என்று சொல்லி தாவீதை போல நாமும் ஆண்டவரிடம் கேட்போமாக என்று சொல்லி நல்ல சங்கீதங்களை தந்த ஆண்டவருக்கும் பேச அளித்த பாஸ்டர் ஐயாவுக்கும் நன்றிகளை சொல்லி சங்கீதங்களை.